ரெடியாப்பா? கனமானது லேசானது விளையாடலாமா? சாய்க்குட்டி வாங்க, வாயிலிருந்து எடு. வாட்டர் can எடுங்க. ஆ, அந்த ரெண்டு வாட்டர் கேன்ல எதுப்பா உங்களுக்கு கனமாக இருக்கு? ஏப்பா அது கனமாக இருக்கு? அந்த வாட்டர் கேன்ல என்ன இருக்குப்பா? Very good. எது லேசானது? சரியா, ஏன் அது லேசானது சொல்றீங்க? அந்த வாட்டர் கேன்ல என்ன இல்லை? வெரி குட், வைங்க. லலிதா வாங்க, தட்டு எடுங்க, தட்டு எடுங்க, தட்டு எடுங்க. அந்த ரெண்டு தட்டுல எதுப்பா லேசான தட்டு? லேசானது, லேசானது. ஆ, அது என்ன தட்டுப்பா? சில்வர் தட்டா பிளாஸ்டிக் தட்டா? ஓகே, அந்த தட்டு கனமா இருக்கா லேசா இருக்கா? அது என்ன தட்டு? சில்வர் தட்டு. வெரி குட், வைங்க. ஹரிஸ் வா, டம்ளர் எடு, டம்ளர் எடு. ஆ, அந்த ரெண்டு டம்ளர்ல எதுப்பா கனமான டம்ளரு? எது கனமான டம்ளரு? அது என்ன டம்ளர்? சில்வர் டம்ளரா பேப்பர் டம்ளரா? சரி, எது லேசான டம்ளரு? அது என்ன டம்ளரு? வெரி குட், வைங்க. மோனிஸ் வா, கிண்ணம் எடு, கிண்ணம், கிண்ணம், கிண்ணம் எடுங்க. ஆ, அந்த ரெண்டு கிண்ணத்துல வந்து எதுப்பா கனமான கிண்ணம்? நல்லா பாருங்க, கனமானது எது? மாற்றி மாற்றி சொல்லக்கூடாது மோனிஸு. ஆ, அது என்ன கிண்ணம்? சில்வர் கிண்ணமா பேப்பர் கிண்ணமா? Very good. எது லேசான கிண்ணம்? அது என்ன கிண்ணம்? வெரி குட், வைங்க. துளசி வாங்க, கல் பஞ்சு எடுங்க, கல் பஞ்சு. ஆ, கல் எடுத்துட்டிங்களா? சரி, அதில் எதுப்பா கனமாக இருக்கு? கல்லா பஞ்சா? ஆ, சொல்லுங்க. வெரி குட். எது லேசானது? அதுக்கு பேர் என்னது? பஞ்சு. ஆ ஆ சொல்லுங்க. கல் எப்படி இருக்கு? பஞ்சு எப்படி இருக்கு? வெரி குட். எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க. Very good, very good.